ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதில் வந்து தொடக்க விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த வகையில் தொடர்ந்து முதல் போட்டி ஆரம்பமானது. போட்டி ஒன்று கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கும் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணிக்கும் இடையே வந்து நடைபெற்ற போட்டி வந்து கொல்கத்தாவில் நடைபெற்றது. இதில் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தா அணிக்கு கேப்டனாக அஜிங்கியா ரஹானே அவர்கள் பொறுப்பேற்றார். அதே மாதிரி பெங்களூரு ராயல் சேலஞ்ச் சார்பாக ரஜத் பட்டிதார் புதிய கேப்டனாக நியமனம் செய்யப்பட்டார். அந்த வகையில் முதல்ல டாஸ் டாஸில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ரஜத் பட்டிதார் அவர்கள் டாஸ் வின் பண்ணி பவுலிங்கை தேர்வு செய்தார். அந்த வகையில் வந்து கேகேஆர் வந்து பேட்டிங்கை செய்தது. பேட்டிங் செய்த போது இதில் வந்து மிகவும் சிறப்பாக அஜிங்கியா ரஹானே அவர்கள் விளையாடினார். முப்பத்தோரு பந்துகளில் ஐம்பத்தி ஆறு ரன்கள், அதாவது ஆறு பவுண்டரிகளும் நான்கு சிக்ஸர்களும் விளாசினார். இவர்தான் அதிகபட்சமான ரன்கள். அதே மாதிரி ஆர்சிபி சார்பில் பெஸ்ட் பவுலர்ஸ் வந்து கிருணால் பாண்டியா நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தொன்பது ரன்கள் விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்டுகள் எடுத்தார். அதே மாதிரி ஜேஸ் ஹேசல்வுட் நான்கு ஓவரில் இருபத்தி இரண்டு ரன்கள் விட்டு கொடுத்து இரண்டு விக்கெட் எடுத்தார். இது வந்து ஸ்கோர் கார்டு, அதாவது கொல்கத்தா கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட ஸ்கோர் கார்டு. இதில் அதிகபட்சமாக அஜிங்கியா ரஹானே ஐம்பத்தி ஆறு ரன்கள், சுனில் நரைன் நாற்பத்தி நான்கு ரன்கள், அதே மாதிரி ரகுவன்சி முப்பது ரன்கள். இவங்க தான் வந்து டாப் த்ரீ ரன்னர்ஸ். பவுலிங்கில் வந்து ஏற்கனவே பார்த்தா ஜேஸ் ஹேசல்வுட்டும் கிருணால் பாண்டியாவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. மீதி யஸ் தயால், ரஷிக் சலாம், சுயேஷ் சர்மா, லியாம் லிவிங்ஸ்டன் இவர்கள்லாம் பந்து வீசினர். இதில் கொல்கத்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பார்ட்னர்ஷிப்னு பார்த்தீங்கன்னா சுனில் நரைனும் அஜிங்கியா ரஹானேவும் ஐம்பத்தைந்து பந்துகளுக்கு நூற்றி மூன்று ரன்கள் எடுத்தனர். அதாவது ஒரு கட்டத்தில் இவங்க இருநூறு ரன்களுக்கு மேலே அடிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கடைசி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஓவரில் விக்கெட்டுகள் கண்டினியூஸாக போன காரணத்தினால கடைசீட்டில் இருபது ஓவருக்கு எட்டு விக்கெட் விட்டு கொடுத்து நூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. இந்த நூற்றி எழுபத்தி நாலு ரன்களை சேஸ் செய்தால் வெற்றி என்ற இலக்குடன் பெங்களூரு ராயல் சேலஞ்ச் அணி களமிறங்கியது. பெங்களூரு ராயல் சேலஞ்சின் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியின் நட்சத்திர வீரரான விராட் கோலி அவர்கள் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் விளாசினார். அதாவது இவர் வந்து நான்கு பவுண்டரிகளும் மூன்று மூன்று சிக்ஸர்களும் அடித்து அணியின் வெற்றிக்கு வித்திட்டார்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஓப்பனிங் வந்து super opening Royal Challenge Bengaluru. Virat கோலியும் பில் சால்ட் வந்து ஐம்பத்தோரு பந்துகளுக்கு தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் எடுத்தனர். இதில் வந்து இவர்கள் இருவரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தைந்து ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர் முதல் விக்கெட்டுக்கு. அடுத்து ஒரு முனையில் விராட் கோலி நங்கூரம் போல நின்றார். மீதி வந்த தேவ்தத் படிக்கல், ரஜத் பட்டிதார், லியாம் லிவிங்ஸ்டன் இவங்கெல்லாம், அதாவது தேவ்தத் படிக்கல் பத்து ரன்னும் கேப்டன் ரஜத் பட்டிதார் அவர்கள் பதினாறு பந்துகளுக்கு முப்பத்தி நாலு ரன்கள் விளாசினார். வின்னிங் ஷாட்டை வந்து லியாம் லிவிங்ஸ்டன் கடைசியாக சிக்ஸர் அடித்து சிக்ஸரும் பவுண்டரி அடித்து வெற்றிக்கு வித்திட்டார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் ஒருத்தர் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. சுனில் நரைன் மட்டும்தான் நான்கு ஓவர் வீசி இருபத்தேழு ரன்களுக்கு ஒரு விக்கெட் எடுத்தார். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அரோரா வைபவ் வந்து மூன்று ஓவர் போட்டு நாற்பத்தி இரண்டு ரன்கள், ஸ்பென்சர் ஜான்சன் இரண்டு ஓவர் இரண்டு புள்ளி இரண்டுலேயே முப்பத்தி ஓரு ரன்கள், வருண் சக்கரவர்த்தி நான்கு ஓவர் நாற்பத்தி மூணு ரன்கள், ஹர்ஷித் ராணா மூன்று ஓவருக்கு முப்பத்தி இரண்டு ரன்கள் விட்டு கொடுத்தார். இதில் வந்து பெங்களூர் ராயல் சேலஞ்ச் அணி பதினாறு புள்ளி இரண்டு ஓவர்களிலேயே இந்த நூற்றி எழுபத்தி ஏழு என்ற இலக்கை எட்டி வெற்றியடைந்தது. அதாவது சிறந்த ஆட்ட நாயகன் விருது வந்து இந்த போட்டியில் முதல் போட்டியில் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியின் வீரர், அதாவது ஆல்ரவுண்டர் கிருணால் பாண்டியா அவர்கள் இந்த விருதை பெற்றார். அதாவது நான்கு ஓவர் வீசி இருபத்தொன்பது ரன்கள் விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்டுகள் எடுத்தார். அந்த வகையில் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பாயிண்ட் டேபிளில் ஆர்சிபி அணி இரண்டு புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் உள்ளது. இனி அடுத்தடுத்த போட்டிகளை நாம் பார்ப்போம். அடுத்தடுத்த இந்த ஐபிஎல் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள நம்ம இன்ஃபினிட் வேர்ல்ட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த இன்ஃபினிட் வேர்ல்ட் தமிழோடு இணைந்திருங்கள். நன்றி.